அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தாங்க பார்க்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நாட்டுக்கோழி வந்து ஒரு ஒன்றரை கிலோ எடுத்துருக்குறேங்க. நல்லா மஞ்சள் தூள் உப்பு எல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மசாலா பொருட்கள் எல்லாமே வறுத்துக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து முழு மல்லி சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து ஜாஸ்தியாக சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் வந்து சின்ன வெங்காயமும் ஒரு இருபது பல்லு பூண்டு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்த்து மசாலா கூட சேர்த்து வதக்கிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக மசாலா சேர்த்து அரைச்சி சமைக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது கூடவே ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கிறலாம். அது கூடவே காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஆறு காஞ்ச மிளகா. இந்த கா இந்த காஞ்ச மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்குங்க. நீங்கள் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. நல்லா மசாலா நல்லா வதக்கிக்கிறலாம். பாருங்கள், வெங்காயம் பூண்டு அந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன பின்னாடி வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கிறலாம். இந்த தண்ணி குழம்பு வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து குக்கரில் தாங்க வைக்க போகிறேன். ஏன்னா கோழி வந்து நல்லா வெந்து வரணும். சப்போஸ் குக்கரில் வச்சு சாப்பிட பிடிக்கலாட்டி நீங்கள் பாத்திரத்துலேயே வச்சு சாப் சமைச்சுக்கோங்க. குக்கரில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து லைட்டாக வதங்கினோடனே இப்போ வந்து சிக்கனை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. மசாலா எல்லாம் சேர்த்த பின்னாடி பாருங்கள், நல்லா கறி வந்து நல்லா லைட்டாக வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சமாக அரை மூடி தேங்காய் எடுத்து அதில் கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு எல்லாமே நீங்கள் சரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டுடலாம். கரெக்டாக ஒரு ஆறு விசில் ஏழு விசில் வரட்டும். அப்போ தான் சிக்கன் வந்து நல்லா பாருங்கள். சூப்பரான தண்ணி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த சைடு வந்து ஒரு ஸ்பூனாக வந்து எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கருவேப்பிலையும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கறியை மட்டும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து இந்த தண்ணி குழம்புல வந்து ஒரு நாலஞ்சு கறியை மட்டும் அந்த தண்ணி குழம்புலேயே இருக்கட்டும். இப்போ தனி இந்த கறியை வந்து நல்லா வதக்கிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இந்த கறியில் வந்து கொஞ்சமாக தனி மிளகாய் தூளோட சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனை மட்டும் பாருங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், அருமையான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தனிக்கறி கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஏன்னா அந்த சார்லேயே நல்லா வெந்திருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குங்க. லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ரெண்டுக்குமே தூவிட்டு தூவிட்டுக்கிட்டேங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.